அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஜனவரி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று. அசைந்து எதிர்ச்சொல் அசையாது. அசையாது. ஏழு. இடமிருந்து வலம். பாம்பு. பாம்பு. சர்ப்பம். ச சர்ப்பம். இரண்டு. மேலிருந்து கீழ். கணினிகள் அல்லது இணையத்தை பயன்படுத்தி செய்யப்படும் குற்றங்களை டேஷ் கிரைம் என்போம். Cyber crime. சையிற்கு இருக்கு பாதாம் போடணும். சைபர். மூன்று. மேலிருந்து கீழ். இன்பங்கள் எதிர்ச்சொல் துன்பங்கள். தூவிற்கு துன்பங்கள். ஏழு. மேலிருந்து கீழ். வாய்ப்பு. சந்தர்ப்பம். சந்தர்ப்பம். பத்து. இடமிருந்து வலம். லாஜிக் என்பது தமிழில் லாஜிக். தர்க்கம். த இர் இக்கையும் தர்க்கம். ஆறு. இடமிருந்து வலம். சூழலுக்கு ஏற்ப தோலின் நிறத்தை மாற்றிக்கொள்ளும் விலங்கு பச்சோந்தி. பச்சோந்தி. நான்கு. மேலிருந்து கீழ். மீதி. மிச்சம். ஐந்து. மேலிருந்து கீழ். இது குறைந்த அளவு அல்ல. டேஷ் அளவு. இது குறைந்த அளவு இல்லைன்னா அதிக அளவு. தீயிற்கு காதம் ஒன்று அதிக அளவு. எட்டு. இடமிருந்து வலம். ஒரு அப்பாவி திடீரென உக்கிரமாக செயல்படுவதை ஒரு டேஷ் அந்நியனாகிறான் என்று குறிப்பிடலாம். ஒரு அம்பி. அம்பி அந்நியனாகிறான். ஒன்பது. மேலிருந்து கீழ். ஒன்பது மேலிருந்து கீழ். தாதா சாஹேப் விருது பெற்றவர் சென்னையில் பிரபல ஸ்டூடியோவை நிறுவிய L V dash L V Prasad.
பதினொன்று. இடமிருந்து வலம். ஒரு வகை கால்பந்து விளையாட்டு ரக்பி. ரா இருக்கு, இக்கு பி தான் போடணும், ரக்பி. பனிரெண்டு. மேலிருந்து கீழ். ஒப்பாரி பிலாக்கணம். பி பிலாக்கணம். பத்தொம்போது. இடமிருந்து வலம். ஆரம்பம் என்பதில் ஒத்துக்கொள்ளும் சொல் ஆம். ஆம் மட்டும்தான் போடணும், இம் இருக்கு, ஆம். பதினைந்து. மேலிருந்து கீழ். சமையல் உப்பில் உள்ள உலோகம் சோடியம். சோடி சோடியம். பதினைந்து. இடமிருந்து வலம். வலது கையை டேஷ் கை என்று சிலர் பேச்சு வழக்கில் குறிப்பிடுவதுண்டு. சோத்துக்கை, சோத்தாங்கை, சோத்துக்கை எல்லாம் எப்படின்னா சோத்து. இங்கே சோ இத்து தூ தான் போட வேண்டியது இருக்கும். சோத்துக்கை. பதினேழு. இடமிருந்து வலம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பாடியவர் டேஷ் பூங்குன்றனார். கணியன் பூங்குன்றனார். கணியன் க கணியன் பூங்குன்றனார். பதினெட்டு. இடமிருந்து வலம். அவர் ஒரு சிறந்த கைரேகை டேஷ் கைரேகை நிபுணர். சாரி நிபுணர் பதினாறு. இடமிருந்து வலம். பலாப்பழத்துக்கு பெயர் பெற்ற தமிழக ஊர் பண்ருட்டி. பா இருக்கு, டி பண்ருட்டி. பதிமூணு. மேலிருந்து கீழ். அறம் செய்ய டேஷ் அறம் செய்ய விரும்பு. வி ரு இருக்கு, இம்பு விரும்பு. பதினான்கு. மேலிருந்து கீழ். டேஷ் திலகம் சிவாஜி கணேசன். என்ன திலகம்? நடிகர் திலகம். டி க இரெல்லாம் இருக்கு, அப்போ நான் மட்டும்தான் போடணும். நடிகர் திலகம். இந்த இது எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம், செக் பண்ணிவிடுவோம். எழுதிட்டோம். இடமிருந்து வலம். இது என்னது? ஒரு வகை கால்பந்து ரக்பி எழுதியிருக்கோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.